தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 9 மணி அளவுலேருந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் நாளையிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க போது இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கு. இன்றைக்கி இது படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளைக்கு இலங்கை அருகே நீடிக்க போகுது. நாளையிலிருந்து தமிழ்நாட்டில் நாளைக்கு புதன்கிழமை நாளையிலிருந்து படிப்படியாக மழை தீவிரமடைய போகுது. 2 நாட்களுக்கு மழை தீவிரமடைய போகுது. அது எங்கெங்கே எப்படி இருக்கலாம், எப்போது மழை தொடங்கும், தற்போதைய நிலை எப்படி இருக்குங்கிறத இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது இந்த ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இலங்கை கிழக்கு பகுதியில் நீடித்து வருகிறது. மழை மேகங்கள் தற்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா வலுவடைய தொடங்கியிருக்கு. அதாவது கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே வலுவடையாமல் ஒரு வலு குறைந்த நிகழ்வாக காணப்பட்டது. இப்போ வந்து அந்த ஒரு மழை மேகங்கள் மற்றும் அதோடைய அடர்த்திகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எப்படி இருக்கணுமோ அந்த ஒரு ஸ்ட்ரக்சர், அந்த ஒரு உருவம் வந்து இப்போ எடுக்க தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். அதோடைய வெளிப்புற அந்த ஒரு அவுட்டர் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பெருசாக மழை மேகங்களை கொடுக்காது. வெறும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதமான சூழ்நிலை, அதாவது வெயில் இல்லாத ஒரு மேகமூட்டமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மேக குவியலானது நம்மளுடைய தமிழ்நாட்டு உட்பகுதியை நோக்கி படர தொடங்கியிருக்கு. இதை தாண்டி இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு மதியத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக நம்ம டெல்டா மாவட்டங்களில் முதல் கட்டமாக மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நம்ம நாகப்பட்டினம், காரைக்கால், அதே போல் நம்மளுடைய மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் நாளைக்கு முதல் கட்டமாக மதியத்துக்கு மேலே மழை தொடங்கும். அது மதியமாக இருக்கலாம் அல்லது இரவு நேரமாக இருக்கலாம். அது எந்த கேட்டகரி வேணாலும் இருக்கலாம். மழை தொடங்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மதியத்துக்கு மேலே தொடங்கும். பிறகு நாளைக்கு நள்ளிரவு மேலே, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில இருந்து வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகரிக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு நிகழ்வு முதல் கட்டமாக இலங்கை அருகே நாளைக்கு நீடிக்கும். பிறகு இலங்கை வழியாக கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா வழியாக நம்மளுடைய தென் தமிழக கடலோர பகுதியில் நீடித்து பிறகு 13ஆம் தேதி, அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் தமிழகம் வழியாக அரபிக்கடலுக்கு செல்லும். அதாவது இந்த ஒரு நிகழ்வு புயலாக இல்லை, அது வந்து ஒரு தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிங்கிறனால அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மையப்பகுதியில் மழை கொடுக்குமாங்கிறது சந்தேகம் தான். அந்த மையப்பகுதியின் வடக்கு பகுதியில் தான் அதிகமாக மழை இருக்கும். இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா பரவலான ஒரு மழை கொடுக்க போது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு பரவலாக, அதாவது வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் என தென் மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழை கொடுக்க போகுது. ஆனால் பல்வேறு இடங்களில் இந்த ஒரு நிகழ்வு ஒரு பரவலான மழை கொடுக்க போகுது. அதாவது ஒரே இடத்துல மழை பெய்யறதை விட, ஒரே இடத்துல 15 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டர் மழை பெய்யறதை விட பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரே இடத்துல மழை பெஞ்சு அந்த ஒரு இடம் மட்டும் பெனிஃபிட் ஆகிறத விட ஒரு 10 இடங்களில் மழை பெஞ்சு 10-15 இடங்களில் மழை பெஞ்சு பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்பெறுறது அது ஒரு சிறப்புமிக்க நிகழ்வுன்னு சொல்லலாம். அதனால் முதல் கட்டமாக நேற்று நம்ம சொன்ன மாதிரி தான், அதாவது டெல்டா மாவட்டங்களில், டெல்டா கடலோர மாவட்டங்களில் அந்த 3-4 மாவட்டங்களில் முதல் கட்டமாக மழை தொடங்கும். பிறகு படிப்படியாக கடலூர், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி என பல்வேறு இடங்களுக்கு தொடங்கும். இந்த ஒரு நிகழ்வு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்ஃப் ஆஃப் மன்னார்கிட்ட வரும்போது 12ஆம் தேதி நாளை மறுநாள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு வரும்போது தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் ஒரு மிதமான முதல் கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். இந்த ஒரு மழையானது 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் பரவலாக கனமழை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடலில் செல்லும் போதும் ஒரு வலுவான கிழக்கு திசை காற்று இழுக்கதன் காரணமாக ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பரவலான மழை நம்ம வந்து கொடுக்குங்கிறத சொல்லலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நிகழ்வு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் ஆகும்போது ஒரு 13ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, அதேபோல் நாகை, காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மழை மிக மிக கனமழையை நம்ம எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாளையிலிருந்து இந்த ஒரு மழையோட தீவிரம் படிப்படியாக இந்த மாவட்டங்கள் அதிகரிக்கும். பிற மாவட்டங்களிலும் மிதமான முதல் கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். அதனால் இந்த மாவட்டங்களில் மழை பெறுமான்னு இந்த ஒரு டைம் நம்ம கேட்க வேணாம். இது வந்து மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. அனைத்து இடங்களுக்கும் ஒரு பரவலான மழை கொடுக்க போகுது. அதனால் நம்ம வந்து நாளையிலேருந்து ஒரு நம்ம இந்த கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். நாளைக்கு மதியத்துலேருந்து இந்த ஸ்டார்ட் ஆகிற கவுண்டவுன் சனிக்கிழமை வரைக்கும் இருக்கும். அடுத்த ஒரு நிகழ்வு 16ஆம் தேதி ஒன்றன் பின் ஒன்றாக வர்றதன் காரணமாக தமிழ்நாட்டில் மழைக்கு பஞ்சமில்லை. 22ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை தமிழ்நாட்டில் இருக்க போகுது. இதுதான் தற்போதைய வானிலை தகவலாக இருக்குது. நாளைக்கு காலையில் 24 மணி நேர வானிலை அறிக்கை நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். 24 மணி நேரத்தில் எங்கெங்கே மழை பெய்யுது, எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாங்கிற ஒரு தகவலோடு நம்ம நாளை காலையில் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.